திருவோண திருவிழாவில்.
ம். ம்.
ஏன்னா ஓணத்துக்கு என்ன ஒரு விசேஷம் சொல்றேன், வேதத்துல போன தடவை நீங்க இந்த கிரகங்களை பத்தி நாம கேட்டோம் இல்லையா?
ம். ம். ஆமா.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தேவத்தை சொல்லப்படுறது வேதத்துல.
ஆமா. ம்.
அப்ப ஸ்ரோணா நட்சத்திரம் விஷ்ணு தேவதான்னு, ஸ்ரவண நட்சத்திரத்துக்கு அதிபதி விஷ்ணு.
ம்.
கோவில்கள்ல பாத்தீங்கன்னா விஷ்ணு கோவில்கள்ல பஞ்சபர்வ புறப்பாடுன்னு ஒண்ணு வச்சிருப்பான்.
ம். ம்.
அதாவது மாசப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, அப்புறம் அந்த சுவாமியினுடைய பிரதிஷ்டா நட்சத்திரமோ இல்ல அவருடைய அவதார நட்சத்திரமோ ஒண்ணு இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ காஞ்சிபுரம்னா அஸ்தம், திருவள்ளூர்னா சித்திரை, அந்த மாதிரி ஒண்ணு உண்டு.
ம்.
இது தவிர சிரவணம்ன்றத நட்சத்திரத்துக்கும் எல்லா கோவில்களையும் புறப்பாடு உண்டு.
ஓ!
ஒரு திருமஞ்சனம் அந்த மாதிரி.
ம்.
எதுக்குன்னா ஸ்ரவண நட்சத்திரம்ன்றது விஷ்ணுவுடையதான நட்சத்திரம். அல்ல இன்னொன்னு ஸ்ரவண மங்களம்.
புரியுது. புரியுது.
கோபிகா கீதத்துல ஸ்ரவண மங்களம் கிருஷ்ணா ஸ்ரீமதாதத்தம்னு அந்த கோபிகள்லாம் பெருமாளை கிருஷ்ணனை கொண்டாடுறான்.
ம். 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 ம்.
நான் ஆவணி மாசத்துல 2 ஜெயந்தி, வாமனனும் கிருஷ்ணனும் கிட்டத்தட்ட ஒரே கேரக்டர் தான்.
ஆமா. ஆமா.
கண்டாரிரங்க கழிய குரலுருவாய் வந்தாரான் வேள்வியில் கண்டி மண்ணிறந்தான் காணேடி, வந்தாரான் வேள்வியில் மண்ணிறந்தான் ஆகிலும் விண்டோர்க்கும் சாடலை என்று ஆழ்வார் ஒரே பாசுரத்துல பூர்வார்த்தத்தை முதல் பகுதியை வாமனனாகவும் அடுத்த பகுதியை கிருஷ்ணனாகவும் பாடுறார்.
ம். ம்.
ஆவணி மாசம் நம்ம வாமன ஜெயந்தியும் கொண்டாடுறோம், கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடுறோம்.
ம். கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடுறோம்.
இந்த தடவை கொஞ்சம் சில மாறி இருக்கு, அதை பத்தி எல்லாம் நம்ம விசாரமா விஸ்தாரமா சொல்லிட்டோம் நம்ம.
அத பத்தி ஒண்ணும் இல்ல. ஆ.
பட் இது விஷயம்.
ஓ!
ஆனா வாமனன் ஸ்ரவணம் விசேஷம்தான்.
ஆக்சுவலாவே ஸ்ரவண விரதம்ங்கிறது வந்து கடைபிடிக்க வேண்டிய விரதம்.
ஆமா, அதாவது காமியம் அப்படின்னு இப்ப ஏகாதசி விரதம்ன்றது டிஃபால்ட்.
எல்லாருக்கும். அம்மா தான் சொன்னோம்.
ஆமா, அதுல ஒன்றும் கொஸ்டின் கிடையாது.
ம்.
ஸ்ரவண விரதம் அவரவர்களுடைய பிரார்த்தனை. சில பேர் உப்பிலியப்பனுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டேன்னுவா, சில பேருக்கு ஸ்ரீனிவாசனுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டேன்னுவா.
ம். ம்.
அந்த மாதிரி அந்தந்த தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு ஸ்ரவணம் முதலான விரதங்கள் நாம இருக்கோம்.
ம். ம். ம்.
அதுல உப்பு இல்லாம சாப்பிட்றதுன்னு சில பேர் வச்சுட்டு இருப்பா, சில பேர் வெறும் டிஃபன் தான் சாப்பிட்றதுன்னு வச்சுட்டு இருப்பா.
ம்.
அது பகவத் கிருபை, பகவான் இடத்துல இருந்து ஒரு பலனை பெற்றுத் தருவதற்கான ஒரு வழிபாடு.
ஆமா. ம்.